வணக்கம். சாட்டை துரைமுருகன் இப்போ சமீபத்தில் ஒரு விஷயத்தை பற்றி பேசியிருக்காரு. ஸோ என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, யார் அப்பா வீட்டு காசில் வந்து முதல்வர் அவர்கள் வந்து கான்வே வாகனங்களை வந்து புதிதாக இவ்வளோ தூரம் வாங்கியிருக்கிறார், காமராஜரை பற்றி தெரியுமா அப்படின்னு சொல்கிறாரு. காமராஜரை பற்றி தெரியுமா, கக்கனை பற்றி தெரியுமான்னு தான் உங்கள் அண்ணன் ஊரே ஏமாத்தினாரு, நீனும் ஊரே ஏமாற்றிட்டு இருக்க. உடனே இந்த வசனத்தை தூக்கிட்டு வந்துடாதீங்க அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லணும். ஏன்னா சாட்டை துரைமுருகனை பற்றி நம்ம வந்து நிறைய விஷயங்களை பேசலாம், சீமானை பற்றியும் நிறைய விஷயங்களை பேசலாம். அந்த பேசுகிற யோக்கியதை அருகதை நமக்கு இருக்குது. அதனால தான் நான் இந்த வீடியோ வெளிப்படுத்துகிறேன். ஏன்னா இன்றைக்கி சீமான் அவர்கள் என்ன வேலையை பார்த்துட்ருக்காரு, சீமான் என்ன படம் நடிச்சிட்டு இருக்காரு, சீமான் எந்த படம் இயக்கிட்டு இருக்காரு, சீமான் எந்த படங்களை தயாரித்துட்டு இருக்காரு அப்படின்னு யாருக்கும் தெரியாது, ஏன் அவருக்கே தெரியாது. ஆனால் இன்றைக்கி சமீபத்தில் சீமான் அவர்கள் வந்து ஒரு இனோவா ஹை கிராஸ் தன்னுடைய மனைவிக்கு, அதுவும் தன்னுடைய அனைத்து வாகனங்களும் எட்டாம் நம்பர் வாகனமாக அந்த வாகனத்தையும் இப்போ புக் பண்ணியிருக்கிறார். எப்போ இந்த சென்னை பெருவெள்ளத்திற்கு பிறகாக ஒரு கருப்பு colour Innova high cross hybrid ஒரு 29 லட்சம் மதிப்புக்கு உள்ளான ஒரு இனோவா ஹை கிராஸ் கார் வந்து ஒன்று வாங்கியிருக்கார். இதற்கு முன்னாடி அண்ணன் கருப்பு நிறத்தில் ஒரு ஃபார்ச்சுனர் ஒன்று வாங்கினார். அதற்கு முன்னாடி கருப்பு நிறத்தில் இசூசு MUL ஒன்று வச்சுருந்தார். ஸோ அப்போ அண்ணனின் பட்டியலில் வந்து இந்த கார்களெல்லாம் இடம்பெற்றிருக்கு. அண்ணன் எந்த வேலைக்கு போய் வாங்கினார் அப்படின்னு நாம கேட்டோன்னா சாட்டை துரைமுருகன் வாயை மூடிக்கிட்டு போயிடணும். அப்போ சாட்டை துரைமுருகனுக்கு என்ன யோக்கியதை இருக்குது? இன்றைக்கி முதல்வர் அவர்கள் பயன்படுத்துகிற கான்வே வாகனம் அப்படிங்கிறது வந்து அரசு அது வந்து அரசு முடிவெடுக்கிற வேண்டிய விஷயம். அரசு ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட வாகனங்கள் 10 ஆண்டுகளாக அதிமுக ஆட்சி காலகட்டத்திலிருந்து பயன்படுத்தப்பட்ட இனோவா வாகனங்கள் இப்போ அதில் வந்து பைலட் வாகனங்களாக கான்வே வாகனங்களாக பயன்படுத்தப்பட்டது. ஸோ அதற்கு இன்றைக்கி வந்து ஒரு புதிய வாகனங்களாக அப்கிரேட் செய்து கொடுத்துருக்குறாங்க. ஏன் பல பேரூராட்சிகள்லையும் பேரூராட்சி மன்ற தலைவர்களுக்கும் நகராட்சி தலைவர்களுக்கும் யூனியன் தலைவர்களுக்கும் இன்றைக்கி வந்து வாகனங்கள் வழங்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே பழைய வாகனங்கள் இருக்கே, அதனால் பழைய வாகனங்களை வச்சுக்கணும்னு சொல்ல முடியாது. ஒரு ஒரு அரசு வரும்போது அந்த வாகனங்கள் பழமைத்தன்மையை பார்த்து அதை வந்து புதிதாக மாற்றி கொடுப்பார்கள். ஸோ அப்படிப்பட்ட விஷயம் தான் இன்றைக்கி முதல்வர் அவர்களின் பாதுகாப்பிலும் ஈடுபட்டிருக்கிற அந்த கான்வே வாகனங்களில் வந்து இன்றைக்கி வந்து அந்த புதிய மாற்றம் அப்படிங்கிறது வந்திருக்கு. இப்போ அதை எடுத்து போட்டு கக்கனை தெரியுமா காமராஜரை தெரியுமா அப்படின்னு சொன்ன சாட்டை துரைமுருகனுக்கு நீ ஜெயிலிருந்து பெயில் வாங்குறதுக்கு நீ என்ன சொன்ன, அது உனக்கு ஞாபகம் இருக்கா? சிறுநீரகத்தில் தொற்று ஏற்பட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் ஜாமீன் வாங்கிட்டு வந்த புஜபராக்கிரமசாலி நீனு, உங்கள் அண்ணனுக்கு மேலே நீனு. அதனால் அது உனக்கெல்லாம் என்னடா யோக்கியதை இருக்குது? நான் தான் கேட்க விரும்புகிறேன். அப்போ இந்த கட்சியை வைத்து பல லட்சக்கணக்கான இளைஞர்களை ஏமாற்றி அரசியல் பிழைப்பு நடத்துகிறீங்க. திரள் நிதி தாரீர் அப்படிங்கிறீங்க. ஒரு ஒரு வெள்ளம் வந்தாலும் சரி, ஒரு ஒரு மாநாடு இருந்தாலும் சரி, திரள் நிதி திரட்டுறோம் திரள் நிதி திரட்டுறோம்ங்கிறீங்க. யாருக்கு திரட்டி அந்த நிதியை கொடுக்குறீங்க? உங்கள் அண்ணன்ட்ட கொடுக்குறீங்க. உங்கள் அண்ணன் உங்கள் அன்னிக்கு கார் வாங்கி கொடுக்குறாரு. அதுதான் நடக்குது. அப்போ சமீபத்தில் கூட ஒரு மேடையில் பேசும்போது சாட்டை துரைமுருகன் பேசுகிறான். என்ன பேசுகிறான்?
அதாவது என்னுடைய யூடியூப் சேனல் இருக்குது தெரியுமா, அது 10 லட்சம் பார்வையாளர்களை கொண்டு சப்ஸ்கிரைப் பண்ணப்பட்ட கொண்டது. ஆனால் முதல்வர் அவர்களுடைய காணொலி இருக்குது தெரியுமா யூடியூப் சேனல், அது வெறும் 2.5 லட்சம் பார்வையாளர்கள் தான் கொண்டிருக்கு. நான் வீடியோ போட்டால் 10,000 பேர் பார்ப்பான் ஒரு அரை மணி நேரத்தில். ஆனால் அவர் போட்டால் 700 பேர் தான் ஏன் பார்க்குறான். ஏண்டா யூடியூபுக்கு பிறந்த கோமாளி, அவர் என்னடா உன்ன மாதிரி யூடியூபராடா? அவர் இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியாக சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு சட்டமன்ற உறுப்பினர்களால் இன்றைக்கி முதலமைச்சராக அங்கீகரிக்கப்பட்டு மக்கள் அவர்களை முதல்வராக ஏற்றுக்கொண்டு இந்தியாவிலேயே நம்பர் 1 முதல்வராக இருக்கிறவர் தமிழக முதல்வர் தளபதி அவர்கள். அப்போ அவரை குறை சொல்கிறதுக்கு உங்களுக்கு எங்கேருந்துடா யோக்கியதை வந்தது? ஒரு யூடியூப் கோமாளி நீ சொல்கிறியே என்னுடைய சேனலை இவ்வளோ பேர் பார்க்குறாங்க அப்படின்னு, உனக்கு மேலே டேடி ஆறுமுகம்னு ஒருத்தர் இருக்கார், அவர் வீடியோ அத்தனை பேர் பார்க்குறாங்களே, உன்னை விட பெரிய ஆள்னு ஒத்துப்பியாடா? ஏன் அதை விட சில சேனல்கள்லாம் இருக்குது, அந்த சேனல்கள்லாம் நான் சொல்லுவா உன்னை விட அதிகமான வியூஸ் போண்டா அந்த சேனல்லாம், பேசாமல் அந்த வேலையை பார்க்குறியா? அப்போ நீ என்ன நினச்சிட்டு இருக்க? உன் வாய்க்கு வந்ததெல்லாம் பொது மேடையில் மைக்கு கிடச்சா பேசிடலாம், பொது வெளியில் ட்விட்டரில் ஃபேஸ்புக்கில் நீங்கள் நினச்சதெல்லாம் எழுதிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன்னா அதெல்லாம் இங்கே வேலைக்கு ஆகாது ராஜா. சாட்டை துரைமுருகன் எல்லாத்துக்கும் ஒரு பொறுமை உண்டு, அடக்கி வாசி, அதாவது கூவுறதை பார்த்து கூவு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கெல்லாம் என்னடா யோக்கியதை இருக்குது? இந்த மண்ணை பற்றி, இந்த மக்களுக்கான அரசியலை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்குது? அந்த யோக்கியதை இருக்கா? இந்த மண்ணையும் மக்களையும் வைத்து பிழைப்பு நடத்துகிற கூட்டம் நீங்கள். நீங்கள் வந்து பேசுகிறீங்க. அதுவும் சாட்டை துரைமுருகன் நீ எல்லாம் பேசாத, தயவு செய்து இதோடு நிறுத்திக்கோ. அதான் சொல்கிறேன், உன்னோட லிமிட்டை தான், அந்த லிமிட்டை மீறி பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத. உன்னுடைய தகுதி அறிந்து பேசு. நீ ஒரு மெடிக்கல் ரெப்பாக எங்கே அலைஞ்சிக்கிட்டு இருந்த, எப்படி தெரிஞ்சுக்கிட்டு இருந்த, இன்றைக்கி எப்படி இருக்க அப்படிங்கிறது, இது யார் படம் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். சமீபத்தில் கூட உங்கள் கட்சியிலேருந்து வெளியில் இருந்த ஜோஷுவா எடிசன் எல்லாத்தையும் வெளிப்படுத்துகிறார். ஏன் பலரும் வெளிப்படுத்தியிருக்காங்க. உங்கள் அண்ணன் அருளணியனுக்கு, அவங்க அண்ணனுக்கு அருளணியன் ரேடிசன் ஹோட்டலில் ரூம் போட்ட வரைக்கும் எவ்வளோ விஷயங்களை வெளிப்படுத்தியிருக்கிறோம். ஏதுரா சொத்துன்னு கேட்டால் எங்கள் மாமியார் ரியல் எஸ்டேட் பண்ணி சம்பாரிச்சது, பத்திரத்தை எடுத்து காட்டுன்னு சொல்ல வேண்டியது, பத்திரத்தை எடுத்து போட்டால் எங்கள் மாமியார் ரியல் எஸ்டேட் பண்ணி சம்பாரித்த சொத்துன்னு சொல்கிறது, இதெல்லாம் சொல்கிறதுக்கு உங்களுக்கு வெக்கமாக இல்லை? நீங்கள் எல்லாம் பேசுகிறீங்க. இன்றைக்கி முதல்வர் பயன்படுத்துகிற கான்வே வாகனங்களை குறித்து பேசுவதற்கு உங்களுக்கு எல்லாம் என்ன தகுதி இருக்குது? அதனால் இந்த சாட்டை துரைமுருகன் தயவு செய்து வாயை மூடிக்கொள், அதுதான் சரியாக இருக்கும். ஏன்னா நீ பட்டதெல்லாம் உனக்கு பத்தாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பொது வெளியில் ஒரு முதல்வரை தரக்குறைவாக பேசுகிற வேலையெல்லாம் இதோடு நிறுத்தி கொள்ளுங்கள். அதை தான் நம்ம வந்து சொல்ல வேண்டிய கடமை இருக்குது. ஏன்னா அவர்களைப் போல பிழைப்புவாத கூட்டம் அல்ல, வியூஸுக்காக அலைகிற கூட்டம் அல்ல. அதனால் சாட்டை துரைமுருகனுக்கு இந்த பதிலே போதும்னு நினைக்கிறேன். இல்லை பழைய விஷயங்கள்லாம் பேசணுன்னா மஞ்சப்பொடி வரைக்கும் பேசுவேன். அதனால் மஞ்சப்பொடி துரைமுருகா பழைய ஆடியோ வரைக்கும் எடுத்து போட வேண்டியது இருக்கும். எதற்கும் எல்லை உண்டு.